வணக்கம். இன்னைக்கு DAY 17. நேத்தி வந்து ஜிம்முக்கு போனப்போ late work out, back work out அது வந்து கம்ப்ளீட் ஆச்சு. இன்றைக்கி பேசிக் ரெஸ்பான்சிபிலிட்டினா 100 புஷ்அப்ஸுமே முடிச்சாச்சு. Because இன்னைக்கு ஜிம் லீவ், அதனால் ஜிம்முக்கு போக முடியல. இன்றைக்கி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிற விஷயம், ஏற்கனவே கோபிநாத் சார் பேசின ஒரு ஸ்பீச்லேருந்து நான் எடுத்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதாவது ஒரு ஸ்டோரி, நியூசிலாந்தில் மேட்ச் நடக்குதுன்னு வச்சுக்கலாம். நியூசிலாந்து வந்து இந்தியா மேட்ச் நடக்குது. இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் சூப்பராக மேட்ச் போயிட்டுருக்கு. கடைசி ஓவரு 6 பாலுக்கு ஒரு 15 ரன் அடிக்கணும். ஆனால் டோனி வந்து இறங்கிட்டார். எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா டோனி கண்டிப்பாக அடிச்சிருவாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறவங்களுக்கு நம்பிக்கை இருக்கும். நிச்சயமாக நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு நம்ம உட்காந்துருப்போம். நம்ம இங்கே மேட்ச் பார்க்குறது சென்னை குரோம்பேட்டில், அங்கே விளையாடுறது வந்து நியூசிலாந்தில். பட் நம்ம பக்கத்தில் டிவியில் மேட்ச் பார்த்துருப்போம். பக்கத்தில் ஒருத்தன் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தன் உட்காந்துருப்பான். உட்காந்து என்ன சொல்லுவான், இப்போ பாரேன் டோனி வந்து அவுட் ஆகிடுவான் பாரேன் அப்படின்னு சொல்லுவான். பார்க்குற நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் ஃப்ரெண்டு கண்டிப்பாக அந்த மாதிரி எவனோ ஒருத்தன் இருப்பான், இறங்கும் போது இவன் அவுட் ஆகிடுவான், அப்படி ஆகிடுவான், அபசகுணமாக பேசிட்டுனே இருப்பான். என்ன பண்ணுவான், இறங்கினோடனே டோனி இப்போ அவுட் ஆக போகிறான் பாருன்னு அவன் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே நீங்கள் அவன் வாயை மூடிடுவீங்க. ஏன்? நம்ம இருக்கிறது சென்னை குரோம்பேட்டில், டோனி இருக்கிறது நியூசிலாந்தில். இவன் சொல்கிறது கண்டிப்பாக அங்கெல்லாம் பாதிக்காது. இருந்தாலும் நம்ம வாயை போய் மூடுறோம். ஏன் அப்படின்னா, ஒருவேளை இந்த இவர் சொல்லி ஒருவேளை டோனி அவுட் ஆகிட்டானா என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு எண்ணத்தினால. அப்போது குரோம்பேட்டில் உங்கள் ஃப்ரெண்டு நெகட்டிவாக பேசுகிறது நியூசிலாந்தில் விளையாடுற டோனியை பாதிக்கும்னு நம்ம யோசிக்கிறோமே, கூடவே இருக்கோமே, நம்மளோட நிலைமை என்ன ஆகுறது? அதனால் சுற்றி இருக்கிற நெகட்டிவான மக்களை தயவு செஞ்சு பக்கத்தில் வச்சுக்காதீங்க. நெகட்டிவான மக்களோட நீங்கள் இருக்காதீங்க. நெகட்டிவான மக்கள்லாம் எதை பார்த்தாலும் அவங்கள பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே சந்தேக கண்ணத்தோட பார்ப்பாங்க. எல்லாருமே ஏமாத்துருவான்னு சொல்லுவாங்க. எதை பார்த்தாலும் வந்து அதை எதிர்மறையாகவே பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நபர்களோட தயவு செஞ்சு இருக்காதீங்க. பாசிட்டிவான ஜெயிக்கணுன்ற எண்ணம் இருக்கிற நபர்களோட இருங்க. Because நம்ம எந்த மாதிரி நபர்களை சுற்றி இருக்கோமோ அதை பொறுத்து தான் நம்மளோட வாழ்க்கை மாறும். இதான் வள்ளுவர் சொல்கிறாரு, மனத்துலது போல காட்டி ஒருவர் தன் இனத்துலதாகும் அறிவு. அறிவுன்றது நம்ம மனசில் இருக்கிற மாதிரி இருக்கும். மனத்துலது போல காட்டி, மனத்துள்ளது போல மனசில் இருக்கிற மாதிரி காட்டும், ஆனால் அப்படி கிடையாது. ஒருவர் தன் இனத்துலதாகும் அறிவு. இனம்னா நம்ம யார் கூட சேர்ந்து இருக்கிறோம், நம்ம யார் கூட சேர்ந்துருக்கோமோ அதை பொறுத்து தான் நம்மளோட அறிவு சக்ஸஸே தவிர நம்ம மைண்டில் கிடையாது. அதனால் கூட உங்களை சுற்றி இருக்கிற நபர்களை பாசிட்டிவான நபர்களாக வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இல்லைனா நெகட்டிவான நபர்களை கட் பண்ணி விட்டு பாசிட்டிவான நபர்களோடு சேர்ந்துக்கோங்க. Thank you so much. Next இயரில் பார்க்கலாம். பாய்.